First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்திய அரசியலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஜீவா டுடே ஏற்கனவே பார்த்த பார்வையாளர்களாக இருந்தால், அதாவது ஃபஸ்ட் லைன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1 இயருக்கு பிஃபோர், அது கிட்டத்தட்ட 11 மாதங்கள் ஆகுது சரியா. அப்போது மோடி வெர்சஸ் பிராமின் அப்படின்னு ஒன்று போட்டிருப்போம். அதாவது குஜராத்தி வெர்சஸ் பிராமின் போட்டிருப்போம். அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எங்கே காய் நகர்த்தல்கள் ஆரம்பித்தது அப்படின்னு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ராமர் கோயில் பிரச்சனை வெளியில் வந்து பெருசாக பேசப்படுது. பிரம்மாண்டமான ராமர் கோவில் அப்படி கட்டுறாங்க இப்படி கட்டுறாங்க, கட்டி முடிச்சிட்டாங்க, அது திறப்பு விழா பயங்கரமாக போது, இதை வைத்து மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை வந்து அறுவடை செய்ய, அதாவது வாக்குகளை அறுவடை செய்ய போகிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் எல்லாம், பீகார் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம், இவர்கள் எல்லாமே உத்தரகாண்ட் இவர்கள் எல்லாமே இந்த ராமர் கோவில் கட்டியதை வைத்து மோடிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவை கொடுத்து பாஜகவை மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய செய்வார்கள் அப்படின்றது தான் இப்போ ஒரு டாக் போயிட்டுருக்கு இல்லையா. இது எந்த அளவில் இது வேறு மாதிரி பேக் ஃபயர் ஆக போகுது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் எதனால் அந்த பேக் ஃபயர் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மோடி வெர்சஸ் பிராமின் அப்படின்னு நம்ம 11 மாதத்துக்கு முன்னாடியே பேசியிருந்தோம் இல்லையா, அது வந்து இப்போ உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது. பிராமின் மீன்ஸ் RSS, அதுக்கப்புறம் வந்து பிராமின்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ என்ன நடக்க போகுது, எதனால் நடக்க போகுது, ஏன்னா பிராமணர்களுக்கு மோடி ஏகப்பட்டதை செஞ்சுருக்காரு, எப்படி அவரை வந்து காலவாரி விடுவாங்க, இப்படிலாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உலக அரசியலை நம்ம பார்த்து விட்டு வந்தால் தான் ஏன் மோடியை வந்து தூக்குவதற்கு RSS முடிவு செய்திருக்கிறது அப்படின்றது நமக்கு எளிமையாக புரியும். சரியா? முதல்ல உலக அரசியலோட இதை ஒப்பிட்டு பார்த்துருவோம், ஏன் மோடிக்கு RSS check வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ உலக நாடுகளில் பார்த்திங்கன்னா அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு ஸ்டார் லீடர் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன், மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிகுந்த ஒரே தலைவராக ஒருத்தர் வளர்ந்து விட்டால் அவர் வந்து அந்த நாட்டையே வந்து கைப்பற்றிடுவார். அப்புறம் அவர் சர்வாதிகாரியாக மாறிடுவார், இந்த நாடே நாசமாக போயிடும் அப்படின்றது தான் அமெரிக்காவோட பாலிசி. ஸோ அதனால் அமெரிக்காவில் என்ன பண்ணாங்கன்னா 2 கட்சிகள் தான் இருக்குது. சரியா? இந்த இரண்டு கட்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர் 2 முறை மட்டுமே போட்டி போட முடியும். அதுக்கு மேலே தலைகீழாக நின்னாலும் அவர் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் அமெரிக்காவை பாலம் தேனும் ஓட விட்டாலும் சரி, அவருடைய கதை முடிஞ்சிடும். 2 வருஷம் 2 முறை. ஏன்னா மூன்றாவது முறை அப்படி நான்காவது முறை வந்தால் அவர் வந்து ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராகிடுவார், அவர் அசைக்க முடியாது. மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் உருவாகிட்டா அந்த நாடு வேறு ரூபத்துக்கு போயிடும், ஒரு நாள் அழிஞ்சிடும். அமெரிக்கா 300 வருஷம், 250 வருஷம், 300 வருஷமாக பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த நூற்றாண்டில் பிரச்சனை எல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த 10 வருட ஆட்சி முறை. அப்போ உலகம் முழுவதுமே இதை கொண்டு வரணும் அப்படின்றது தான் அமெரிக்கா மற்றும் G7 நாடுகளுடைய கணக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, செல்வாக்கு மிக்க ஒரு மனிதர் ஒரு நாட்டை ஆண்டு விட்டால் அவர் சக்தி மிக்க ஒரு தலைவராக மாறிவிடுவார். ஏன்னா அந்த மக்கள் ஃபுல்லாக அவர் பின்னாடி நிற்பாங்க. நின்னான்னா அவரே நம்ம தூக்க முடியாது, அவர் நம்மளோட மோதினா பிரச்சனை வரும் அப்படின்றது தான். ஸோ இதுக்கு எதிரான இரண்டு சக்திகள் தான் யாருன்னா புத்தினும் ஜி ஜின்பிங்கும். இப்போ புத்தின் என்ன செய்கிறார் அப்படின்னா, உலகத்தில் அதாவது நம் நாட்டு மக்களிடம் செல்வாக்கு மிக்க தலைவராக நாம் இருந்தால் மட்டும்தான் உலக நாட்டுகளை உள்ள விரலை விட்டு ஆட்ட முடியும், கண்ணில் விரலை விட்டு ஆட்ட முடியுன்றது சைனாவோடையும் ரஷ்யாவோடையும் ஒரு கணக்கு. அதை வந்து உடைப்பதற்காக, அவருடைய புகழை குலைப்பதற்காக புத்தினை என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. ஊழல் சொன்னாங்க, அவர் உடம்பு சரியில்லைன்னாங்க, கையால் வழங்காமல் போச்சுன்னாங்க, அவர் வந்து ஆளை காணான்ட்டாங்க, அவர் கொஞ்ச நாளில் செத்துருவார், அவருக்கு மர்ம நோய் இருக்குது, அவர் மூளையில் வந்து ஏதோ பாதிப்பு இருக்குன்னாங்க, ஏதேதோ பண்ணி பார்த்தாங்க. அந்த மக்கள் மத்தியில் புத்தின் பேரை வந்து எடுக்கவே முடியல. புத்தின் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக அங்கே இருக்கார். சரியா? இப்போ இதில் அடுத்து என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, புத்தின் வந்து கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு அவர் தான் அசைக்க முடியாத பிரசிடெண்ட்டாக இருப்பார் அப்படின்னு அந்த நாடாளுமன்றத்திலேயே வந்து ஒரு செட்டப் பண்ணி அந்த அதிகாரத்தை வாங்கி வைத்திருக்கிறார். ரைட்டா? அப்படின்ற மாதிரி தான் எதிர்கட்சியிலே இல்லாமல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட புத்தினுக்கு வந்து 80% மேல் வாக்குகள் விழுந்ததாக போன டைம் காட்டினாங்க. காரணம், அது 80% விழுந்திருக்குமா விழுகாதா அப்படின்னு அது உங்கள் இஷ்டம், இப்போ நீங்கள் நம்புறது நம்பாததும். ஆனால் வந்து புத்தின் தான் வந்து இனி வந்து யாருமே புத்தின் உயிரோடு இருக்கும் வரை யாரும் ஜெயிக்க முடியாது. சரியா? இது ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி ஜி ஜின்பிங்கும் அந்த ஜுண்டான்னு சொல்லக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கட்சியவே கைப்பற்றி அதன் பொதுச் செயலாளராகவும் இருக்கார். பல போராட்டங்களுக்கு பிறகு அவரும் வந்து கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலே இருக்கார். அதாவது புட்டின் பார்த்திங்கன்னா 2012லேருந்து தொடர்ந்து அந்த ஜனாதிபதி பதவியில் இருக்கார். 12னா பாருங்கள், 11 வருடமாக இருக்கார். அதே மாதிரி புட்டினும் பார்த்திங்கன்னா 11 வருடமாக கரெக்டாக 2012லேருந்து இருக்கார். இவருக்கு ஜி ஜின்பிங்க்கு 70 வயசாகுது, புட்டினுக்கு 71 வயசாகுது. ஸோ இந்த நாட்டுடைய தொடர்ந்து இவர்கள் தான், இவர்கள் அசைக்க முடியாத தலைவர்கள் அப்படின்ற ஒரு தன்னுடைய நாட்டில் அந்த அங்கீகாரத்தை வாங்கி கொண்டு தான் உலக நாடுகளில் விரலை விட்டு ஆட்டுறாங்க. இவர்கள் ஒரு சக்தி மிகுந்த தலைவராக இருக்காங்க. இதை எதையுமே வந்து வெஸ்ட்டு செய்ய தடுக்கவும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா இன்றைக்கி பைடன் இருப்பார், அவர் ஒரு பாலிசியில் இருப்பார், அவர் அடித்து தூக்கிடுவாங்க. அடுத்து பைடனுக்கு அடுத்து இன்னொருத்தர் ட்ரம்ப் வரலாம், அதனால் அந்த நாட்டுக்குள்ளே குழப்பம் வரலாம், அவர் பாலிசியை உடனே 5 வருஷத்தில் மாற்றலாம். ஆனால் சைனாலையும் ரஷ்யாலையும் இந்த பாலிசி மாறவே மாறாது. அவர்கள் கொண்ட கொள்கையில் யாரை ஒழிச்சு கட்டணும், யாரை காலி பண்ணணும், எவன்கிட்ட வியாபாரம் பண்ணணுன்றதில் அவர்கள் ரெண்டும் கரெக்டாக இருக்காங்க. இப்போ இந்த வழியை பின்பற்றி தான் நம்ம ஜி வந்து 2014 வர்றாரு. நம்ம ஜிக்கு வந்து இப்போ 73 வயதாகுது. அதாவது இந்த 2 பேரை விட மூத்தவர் நம்ம ஜி 73 வயசாகுது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதே மாதிரியான முதல் 5 வருடங்களில் அவர் அப்படி நினைக்கலை. ஆனால் அதற்கப்புறம் வெளிநாட்டுகளில் அதே மாதிரி புத்தின் என்ன பண்ணுவாரோ, ஜி ஜின்பிங் எங்கே என்ன கிட்டத்தட்ட அதையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கும் மேலே இறங்கி ஒரு பிரபலமான தலைவராக உலா வரணும் அப்படின்றக்காக பல சிறு சிறு நாடுகளுக்கெல்லாம் காசு அள்ளி வீசுகிறாரு, பல நாடுகளோட டையை போடுறாரு, இது பண்ணுறாரு, இது பண்ணுறாருன்னா பரபரப்பான ஒரு தலைவராக, உலக தலைவராக அவர் பேசப்பட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே ப்ரீ பிளான்டு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மோடியும் இதே திட்டத்துக்கு வராரு அப்படின்ற மாதிரி ஒரு சமிக்கை தெரியுது. அதாவது ஒரு 25 வருஷத்துக்கு நம்ம தான் இருக்கோம், ரெண்டாவது வருஷம் நம்ம ஜெயிச்சிட்டோம், மூன்றாவது முறை ஜெயித்து விட்டால், இப்போ இங்கே தான் சிக்கல் வருது. என்னென்னா, மூன்றாவது முறை நாம் ஜெயித்து விட்டால் டோட்டலாக ஆர்எஸ்எஸ் ஆகுது, மண்ணாங்கட்டி ஆகுது, எல்லாமே காலி. முழுக்க முழுக்க இவர்கள் கட்டுப்பாட்டுக்கு எப்படி புதின் 85% எனக்கு ஓட்டு விழுந்துச்சுன்னு காட்டினாரோ, ஜி ஜின்பிங் எப்படி என்னை அசைக்க முடியாதுன்னு காட்டினாரோ, அதே போல் நம்ம ஜியும் மாறிடுவார். அதற்கப்புறம் இப்போயே தெரியும், இப்போயே பார்க்குறீங்களா, அவர்கள் வைத்தது தான் சட்டம். எல்லாவற்றிலும் மாறுதல்களை கொண்டு வந்து ஈடின்னு ஒன்று கொண்டு வந்து புதுசாக, ஏற்கனவே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்குது, இருந்தாலும் அதுக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து அரசியல் எதிரிகள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாகாணத்திலையும் உள்ளவர்களை பூராமல் அழித்து விட்டு அவர்களெலாம் ஒன்றும் சிறைக்கு போகணும், இல்லைன்னா அடித்து காலி பண்ணிவிட்டு அவர்கள் வந்து பயந்து இவர்களோட சேரணும் அப்படின்ற மாதிரி முழு கட்டுப்பாட்டையும் இந்த நாட்டில் உள்ள அனைத்து மாநில எதிர்கட்சியோ எல்லாமே அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு இவர்கள் சொல்கிறது தான் சிஎம்மாக இருக்கணும், இவர்கள் சொல்கிறது தான் வந்து கவர்னராக இருக்கணும், எல்லாத்தையும் வச்சுட்டு ஒட்டுமொத்த அதிகாரத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் இறங்கி குஜராத்திகளை மேலே கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவர்கள் பாலிசி. இது வந்து மெல்ல மெல்ல இரண்டாவது 5 ஆண்டுகளில் ஆர்எஸ்எஸ்க்கு புரிய ஆரம்பிக்குது. பிராமணர்கள் வந்து டாமினேஷனை டோட்டலாக காலி பண்ணி ஆர்எஸ்எஸ்ஸே காலி பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு மோடி வராரோ அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் வந்து அதை ஸ்மெல் பண்ணிடுச்சு. ஸ்மெல் பண்ணிட்டு இருக்கும்போது என்னென்னா, இவர் கொஞ்சம் அடக்கி வாசிஞ்சார்னா பரவாயில்ல. நீங்கள் வந்து மோடி ஜி மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முதல்ல ஃபஸ்ட்டு நான் ஒரு காட்சியை காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த காட்சிகள் வந்து மோடி பில்டப் கொடுத்து அவர் கடற்கரையில் போகிறது, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, இதெல்லாம் இருக்குல்ல, இது கூட அவர்கள் ஆர்எஸ்எஸ் காரர்கள் ஏற்றுக்குவாங்க, ஏதோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு. ஆனால் இப்போ என்னென்னா, ராமர் கோயிலில் போய் ராமர் சிலையை இவர் தான் உள்ளே கொண்டு போய் கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே வைப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் இது ஒரு பெரிய பூதாகரமாக அவர்களுக்கு தோன்ற ஆரம்பித்திருக்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு. ஸோ அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, பிராமணர்கள் தான் அதிகப்படியாக ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்களா, அவர்களை குறையெல்லாம் நம்ம சொல்லலை, அவர்கள் 80% இருக்காங்க. அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தொழிலே, அதாவது என்னென்னா, ஆகம விதிப்படி பிராமணர்களில் சில பிரிவு இருக்குது. அதாவது பகவானை தொட்டு பாலாபிஷேகம் நெய்யாபிஷேகம் செய்து அவரை தொட்டு பூஜை செய்யக்கூடிய அதிகாரம் ஒரு சிலருக்கு தான், அவர்கள் ஒரு பிரிவினருக்கு தான் இருக்குது. எல்லா பிராமணர்களும் உள்ளே சென்று அதை செய்து விட முடியாது. வெளியே இருந்து சூடம் காட்டலாம், மித்த வேலைகள்லாம் பார்க்கலாம். ஆனால் அந்த சிலை இருக்கு இல்லையா, அதை தொட்டு பூஜை செய்யக்கூடிய அதிகாரம் சிலருக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ அவர்களுக்குள்ளேயே இந்த பிரிவு இருக்கும்போது நம்ம ஜி கொண்டு போய் ஒரு சிலையை வந்து பிரதிஷ்டை செய்கிறார் அப்படின்னா, அதை தீவிர பிராமணர்களும் ஆச்சாரம் மிகுந்தவர்கள் சொல்லப்பட்டுள்ள இவர்கள் வந்து உள்ளுக்குள்ளே மனசில் கொதிச்சு போயிருக்காங்க. எனவே இதற்கு மேல் விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாமே காலியாயிரும், இதுக்கு மேலே எதுவுமே நம்ம பண்ண முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் மிகப்பெரிய ஒரு கொதிப்பில் இருக்காங்க. அவர்கள் என்னென்னா, இந்த ராமர் கோயிலில் இந்த சிலையை உள்ளே கொண்டு பிரதிஷ்டை பண்ணக்கூடாதுன்னு சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது பத்தாது அப்படின்னு சொல்லி பூரி ஜெகநாதர் கோயிலை சேர்ந்த சங்கராச்சாரியார் அவர் வந்து அவரும் வந்து இந்த மாதிரியான ஒரு தீவிரம் காட்டியிருக்காரு. மோடி வந்து உள்ள கோயிலுக்குள்ளே போய் சிலையை வைப்பார், நாங்கள் என்ன கை தட்டி அதை வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்னு, நாங்கள் வரவே முடியாது, மோடி உள்ளே போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான கண்டனங்கள் எழுந்திருக்கு. பலர் உள்ள குமுறலில் உள்ள குமுறிட்டு இருக்காங்க. எனவே வந்து இவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து இண்டன்பர்க் விவகாரத்தில் சரி 2 பீரியட் இருந்துட்டார், உலக அழுத்தம் பயங்கரமாக இருக்குது, குஜராத்திகளை வளர்த்து எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே மோடியை இந்த முறை கொடுக்கக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஆனால் மோடி வளர்ந்து வளர்ந்து தன் அரசு பணத்தை செலவழித்து தன் செல்வாக்கை வளர்த்து கொண்டு வளர்த்து கொண்டு மோடி இல்லைன்னா பிஜேபி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு வர வர என்ன ஆகுது அப்படின்னா அவர்களுக்கு மேலும் வந்து இதாகுது. இப்போயே ரெண்டாவது 10 வருஷம் 5 வருஷத்துல எப்படின்னா மூணாவது 5 வருஷம் வந்தால் ஆர்எஸ்எஸ் காலி ஆயிரும்ன்றது அவருக்கு புரிந்து விட்டது. எனவே அவர்கள் என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா தீவிர ஆலோசனை ஏற்பட்டதாக டெல்லி தகவல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரகசிய கூட்டங்கள், ரகசிய தகவல்கள், அது லேசாக கசியத்தானே செய்யும். அது வந்து வந்த வகையில் என்னென்னா இந்த முறை தேர்தலில் மோடியை வைத்து தான் முன்னிலைப்படுத்தி நிற்பார்கள். ஆனால் வெற்றி பெற்றதுக்கு பிறகு மோடி பிரதமராக இருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு 73 வயதை கடந்து விடுகிறது. ஏன்னா 75 வயதுக்கு மேலே யாராக இருந்தாலும் பதவியில் இருக்க முடியாதுன்றது பாரதிய ஜனதா கட்சியோட சட்டம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அத்வானி அப்படி தான் ஒழிச்சு கட்டினாங்க, முரளி மனோகர் ஜோஷி அப்படி தான் ஒழிச்சு கட்டினாங்க, சுப்பிரமணிய சாமிக்கு தான் பதவி தராமல் போனாங்க. அதே தானே மோடிக்கும். அதனால் 73 அவனே இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் பிரதமராக ஏற்றுக்கொண்டு 2 வருஷத்தில் வெளியில் வர்றேன் அப்படின்ற மாதிரி 75 வருட வயதானவனே நான் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடுறேன்ற மாதிரி சொல்லி கேப்சர் பண்ணிவிட்டு புத்தின் மாதிரி ஜி ஜின்பிங் மாதிரி அப்படியே ஒரு தலைவராக கண்டினியூ பண்ணிடும். அதுக்கப்புறம் எவன் கேட்க முடியும், எல்லாத்தையும் அழிச்சிடலாம், எல்லா சக்திகளும் ஆர்மியிலேருந்து அரசு அதிகாரங்கள்லேருந்து எல்லாமே கையில் இருக்கும்போது ஆர்எஸ்எஸ்ஸோ பஜ்ரங் தள்ளோ ஏபிவிபியோ கேட்ட முடியுமா? ஸோ அந்த திட்டத்தில் மோடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் அதை புரிந்து கொண்டு அடுத்த முறை 2 வருஷமாக 6 மாதமோ நீங்கள் வேண்டாம் அப்படின்றது தான் அடுத்த நபரை இவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். இது வந்து ராமர் கோயில் விவகாரத்தில் இவருக்கு ஒரு பெரிய பேக் ஃபயராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.